முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 27ஆம் தேதிக்கு பிறகு திரிகிரக ராஜயோகமானது மீன ராசியில் உருவாக இருப்பதால் 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கொடிக்கட்டி பறக்க போறாங்க. பணமழையானது குவிய இருக்கிறது. அதாவது எந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் சரி, 12 ராசிக்காரர்களுக்கும் அவை பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்பொழுது 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு சனியின் பெயர்ச்சி இந்த நேரத்தில் நடைபெற இருக்கிறது. அதாவது சனி பகவான் தனது மூல ராசியான கும்ப ராசியை விட்டு வெளியேறி குரு பகவானின் ராசியான மீன ராசியில் நுழைய இருக்கிறார். இந்த ராசியில் ஏற்கனவே சூரியன், சுக்கிரன், புதன், ராகு இருக்கின்றனர். இப்படி சுக்கிரன், ராகு, மீனம் ஆகிய 3 ராசிகளின் சேர்க்கையானது மிகவும் முக்கியமானது. இந்த 3 கிரகங்களும் இணைந்துதான் திரிகிரக ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இதனால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, திரிகிரக ராஜயோகமானது ரிஷப ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலவிதமான பலன்களை அள்ளி கொடுக்க இருக்கிறது. அதாவது ரிஷப ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாக இருக்கிறது. நீண்ட காலமாகவே உங்களுடைய மனதில் இருந்த அனைத்து ஆசைகளும் இந்த நேரத்தில் நிறைவேற இருக்கிறது. மார்ச் 27க்கு பிறகு உங்களுடைய நீண்ட வருட ஆசை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தேவையில்லாத பல பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வரும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் சமூகத்தில் அதிக மரியாதையை பெறுவீர்கள். வணிகத்தில் பெரிய வெற்றியை அடையக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. முக்கியமாக ரிஷப ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நேர்மறையான பல மாற்றங்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதாவது உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் அதிர்ஷ்டம் உங்க கூட துணையாகவே இருக்க போகிறது. நீங்கள் கடின முயற்சியை மட்டுமே மேற்கொண்டால் போதும், விடாமுயற்சியை மேற்கொண்டால் போதும், எப்பொழுதும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே அதில் வந்து நடக்க இருக்கிறது. முக்கியமாக ரிஷப ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கப் போகிறது. அதாவது 2024 பொறுத்த வரைக்குமே பண பற்றாக்குறை, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, நகைக்கடன் என்று பல விதத்தில் நீங்கள் பண பிரச்சனைகளில் சிக்கி இருந்திருப்பீங்க. தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. உங்களுடைய அனைத்து பண பிரச்சனைகளும் மார்ச் 27ஆம் தேதிக்கு பிறகு இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக அதாவது சேமிப்பு 2 மடங்கு அதிகரிக்க போகிறது ரிஷபராசி அன்பர்களே. இது உங்களுக்கு முதலீட்டிற்கு சிறந்த நேரமாக நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும். இல்லை என்றால் ஏற்கனவே சொந்த தொழிலில் இருப்பவர்கள் இந்த நேரத்தில் தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என பல சிந்தனைகளில் இருக்கும் உங்களுக்கு இந்த நேரம் உகந்த நேரமாக இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் இந்த நேரத்தில் தொடங்கலாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, துணிந்து செயல்படலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றி மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கிறது ரிஷபராசி அன்பர்களே. முக்கியமாக திரிகிரக ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அடுத்தபடியாக திரிகிரக ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு திரிகிரக ராஜ யோகமானது இரண்டாவது வீட்டில் உருவாவதால் முக்கியமாக கும்பராசி அன்பர்களை நீங்கள் பல சிறப்பான பலன்களை எல்லாம் அடைய போகிறீர்கள். அதாவது இந்த யோகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக நிதி நிலைமையானது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்துவிடும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. உடல்நிலை சரியாக இருந்தால் மட்டுமே எந்த ஒரு செயலையும் இறங்கி செய்ய முடியும். அப்படி இருக்கும் பொழுது கும்ப ராசி அன்பர்களை நீங்கள் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, உங்களுக்கு அடுத்தடுத்த வெற்றி மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. சனி பகவான் மற்றும் சுக்கிரனின் ஆசீர்வாதம் முக்கியமாக உங்களுக்கு முழுமையாக இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. அப்படி கிடைக்கும் பொழுது நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமைத்துவம். எங்க போனாலும் சரி மற்றவங்களை அடக்கி ஆள்ற ஒரு குணம் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த நேரத்தில் பல நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் மட்டுமே நடக்க இருக்கிறது. அதனால் கும்பராசி அன்பர்களே, பணிபுரியும் இடத்தில் தேவையில்லாமல் உடன் பணிபுரிபவர்களிடம் தேவையில்லாத பேச்சுவார்த்தை எதுவுமே வைத்துக் கொள்ள வேண்டாம்.
இல்லை என்றால் பல கஷ்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக சென்றால் போதும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு மட்டுமே நீங்கள் அலுவலகத்தில் காட்டுங்கள். கண்டிப்பாக அது மூலமாக பல வெற்றிகளை அடைந்து அது மூலமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக மார்ச் 27ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் உண்டாக இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு திரிகிரக ராஜ யோகமானது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல நல்ல பலன்களை எல்லாம் அளிக்கப் போகிறது. அதாவது 10வது வீட்டில் திரிகிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பல சாதனைகள் செய்வதற்கான ஏற்ற காலம், நேரம் இதுதான். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, இப்பொழுது உங்களுக்கு ஏற்ற நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கப் போகிறது. தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல நேர்மறையான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. வேலை பார்த்து கொண்டிருக்கும் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு அங்கீகாரமும் பதவி உயர்வும் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதனால் உங்களுடைய நிதி நிலைமையானது மேம்பட இருக்கிறது. நிதி நிலைமையை பற்றி நினைத்து நீங்கள் இனிமேல் ஒருபோதும் கவலைப்பட தேவையே இல்லை. இனிமேல் நிதி பற்றாக்குறை, நிதி பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு பணமழையானது குவிய போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் புதிய சொத்துக்களை கூட வாங்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கிறது. கடந்த வருடத்தில் நீங்கள் சந்தித்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து இந்த வருடத்தில் நிதி பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமில்லை. முக்கியமாக உருவாக இருக்கின்ற திரிகிரக ராஜயோகமானது 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையை குவிக்கப் போகிறது. இப்பொழுது அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி கும்ப ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நிதி பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளும் தீர இருக்கிறது. மார்ச் 27க்கு பிறகு இதுவரைக்கும் நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மட்டும் சந்தித்து வந்தீங்களோ அவை அடியோடு இல்லாமல் போகப் போகிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே மிஞ்ச இருக்கிறது. அதனால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.